நீக்க வேண்டும் சீக்கியர்கள் என்று சத்தம் வருகிற போது அவசர அவசரமாக ஓடி போய் அதை தடுத்தவர்கள் நீங்கள். சீக்கிய மாணவன் ஒருவனுடைய தலைமயிரை அறுத்து விட்டார்கள் என்பதற்காக வாளேந்தி தெருவிறங்கி போராடியவர்கள் நீங்கள். உங்கள் மயிரறுத்ததற்கே போராடிய நீங்கள் என் தமிழ் சாதியின் உயிரறுத்ததற்கு போராடுகிற எங்களை பயங்கரவாதிகள் என்று சொல்வது உங்கள் தலை முடிக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை எங்கள் தலை குடிக்கு நீங்கள் தராதது ஏன்? இதுதான் எங்கள் கேள்வி. பதில் உண்டா? பிறகு இத்தனை ஒப்பந்தமும் எதற்கு? எங்கள் சுடுகாட்டை சமப்படுத்தவா? மாவீரர் துயிலும் இல்லங்களை இடித்து இடித்து தரைமட்டமாக்குகிறானே, வீர விதைகளாக அந்த மண்ணிலே புதைந்த எங்கள் தியாக மறவர்களை இருந்த இடம் தடமில்லாத அழிக்கிறானே சிங்களன். இனத்தின் பெருமைமிக்க பேரரசன் பண்டார வன்னியன் என் முப்பாட்டனுக்கு என் அண்ணன் பெருமையோடு எழுப்பிய சிலையை இடித்து தள்ளுகிறானே சிங்களன். என் கண்முன்னே என் வரலாற்று சுவடுகள் அழித்து மறைக்கப்படுகிறது. அண்ணல் காந்தியின் வழியிலே அற வழியிலே போராடிய என் அன்பு அண்ணன் திலீபன் அவர்களுடைய நினைவு தூணை இடித்து நாசமாக்குகிறானே சிங்களன். நாங்கள் வாழ்ந்த இடங்களெல்லாம் சிங்கள இடங்களாக, சிங்கள வாழ்விடமாக மாறுகிறது. என் விளைநிலமெல்லாம் சிங்களன் கைக்கு மாறுகிறது. இது எல்லாம் எங்கள் கண்முன்னே நிகழ்கிறதே உலகத்தீரே. இதை எப்படி பொறுத்துக் கொண்டு எங்களால் நிம்மதியாக உறங்க முடியும் என்று எண்ணி பாருங்கள். இதையெல்லாம் கேட்டால், இதையெல்லாம் பேசினால் எங்களை இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள், இவர்கள் பிரிவினைவாதிகள், நாம் தமிழர் என்று பேசுகிறார்கள், இவர்கள் பாசிஸ்ட், இவர்கள் தனித்தமிழ்நாடு கேட்பார்கள், கேட்கிறார்கள் என்று பிதற்றுகிறீர்களே. நாங்கள் கேட்போம், நீங்கள் கொடுப்பீர்களா? இதுதான் எங்கள் கேள்வி. தமிழ்நாடு தனித்தமிழ்நாடு கேட்பீங்களா? தனித்தமிழ்நாடு கேட்பீங்களா? நீங்க கொடுப்பீங்களா? நாங்க கேட்டு நீ எதை கொடுத்துருக்க? எதை கொடுத்துருக்க? காவிரி தண்ணி கேட்ட வாங்கி கொடுத்தியா? முல்லை பெரியார் தண்ணி கேட்ட வாங்கி கொடுத்தியா? ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு உரிமை வாங்கி கொடுத்த கொடுத்தியா? என்ன கொடுத்த? பாலாற்றுல அணை கட்டாம தடுங்க கொடுத்து தடுத்தியா? பாம்பாற்றின் குறுக்கே அணையை கட்டாம தடுங்க தடுத்தியா? மீன் பிடிக்க போகும்போது சிங்கள ராணுவம், சிங்கள கடற்படை ராணுவம் எங்களை சுட்டு வீழ்த்துறது தடு நீ தடுத்தியா? இல்ல தமிழீழ மண்ணில் எங்கள் ரத்த உறவுகள் எல்லாம் கொத்து கொத்தாக குண்டு வீசி கொலை செய்கிறான் சிங்களன், அதற்கு துணை போகாம தடுத்து நிறுத்துன்னு சொன்னமே தடுத்தியா? எது ஒன்றை செய்தீர்கள்? நாங்கள் நாடு கேட்டால் கொடுக்க போகிறீர்கள். சும்மா பூச்சாண்டி ஆடுறது தமிழன்னா. இப்ப மராட்டிய நவநிர்மாண பால் தாக்கரே, ராஜ் தாக்கரே வச்சிருக்காங்க, அவன் என்ன பண்ண? அங்க ஆந்திராவில தெலுங்கு தேசம் ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க, என் டி ராமாராவ், அவர் என்ன பண்ண? அவர் என்ன பண்ண?
என்ன பண்ணீங்க நீங்க? இந்த மண்ணுல காமாட்சி நாயுடு திராவிட தெலுங்கு கட்சி ஆரம்பிச்சார், அவன் என்ன பண்ண நீ? நான் மட்டும் நாம் தமிழர் ஆரம்பிச்சவங்க உங்களுக்கு ஏன் பட்டுக்கிறது? ஏன் பட்டுக்கிறது? ஏன்? என் அருமை தமிழ் சொந்தங்களே, இந்தியாவில் எத்தனையோ மொழிவழி தேசியங்கள் வாழ்கிற பல்வேறு மாநிலங்கள் இருக்கிறது. அந்த மாநிலத்தின் பெயர்களெல்லாம் அதன் மொழியிலே இல்லை. கேரளா, ஆந்திரா என்றுதான் இருக்கிறது. குஜராத், மராட்டியம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்றுதான் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு நாடுதான் தன் மொழியின் பெயராலே நாடு வைத்திருக்கிறது, தமிழ்நாடு. இதை புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பு மக்களே. இது நாடு தமிழ்நாடு, இது தமிழர்கள் நாடு. ஆனால் எண்ணற்ற கட்சிகள் இருக்கிறது திராவிடர்களை முன்னேற்ற. தமிழர் நாட்டில் எதற்காக திராவிடர்களை முன்னேற்ற இத்தனை கட்சி? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுவும் அனைத்து இந்திய திராவிடர், அனைத்து இந்திய, அதை அனைத்து இந்தியாவின் திராவிடர் கட்சிக்கு என்ன பேர் வைக்கிறதே தெரியாம தேசிய திராவிட முற்போக்கு கழகம், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். தேசியம் என்றால் என்ன தேசியம்? திராவிட தேசியமா, இந்திய தேசியமா, தமிழ் தேசியமா? தெரியாது. இப்ப தேசியத்திலிருந்து இப்ப திராவிடம் வந்தது, அதுவும் தெரியாது. இது என்ன முற்போக்கு? முற்போக்குன்னா இது என்னென்ன முற்போக்கு? நெத்தியில திருநீர் இல்லாம இறங்குறது இல்லையே நீங்க, அது என்ன முற்போக்கு? ஈசானிய மூலையில புறாவை பறக்க விட்டீல, அது என்ன முற்போக்கு? எல்லா அழைப்புகளையும் வெங்கடாசலபதி கோயிலே வச்சு கும்பிட்டீல, அது என்ன முற்போக்கு? புறாவை பறக்க விட்டுட்டு பிறகு கொடியேற்றினீல, அது என்ன முற்போக்கு? இதெல்லாம் தான் முற்போக்கு. இதை ஒழிக்க அப்புறம் தான் வரும் முற்போக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நாம மட்டும் தமிழர் என்று சொல்லும் போது இவர்களுக்கு கோபம் வருவது. தமிழர்கள் விழித்துக் கொண்டார்கள், இனி திராவிடம் பேசி பிழைக்க முடியாது. பார்ப்பனர்களை ஆரியர்களை வீழ்த்தத்தான் திராவிடம் வந்தது என்கிறார்கள். திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் கால்டுவெல் போப், வரலாற்று ஆசிரியர். என் அன்பு சொந்தங்களே, நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்கள். என் அப்பா யார் என்று என் தாய் தான் அடையாளம் காட்ட வேண்டும். வேறு ஒரு ஆண்மகன் அடையாளம் காட்டக்கூடாது. நான் யார் என்று ஆங்கிலேயன் கால்டுவெல் சொல்லக்கூடாது. நான் திராவிடனா தமிழனா என்று நான் தான் சொல்லுவேன். நான் சொல்லுகிறேன், நான் தமிழன், நான் திராவிடன் இல்லை. நான் சொல்லுவேன். ஆரியத்தை வீழ்த்தத்தான்.
திராவிடத்தை கொண்டு வந்தோம். திராவிடத்தை கைவிட்டால் அவ்வாளுக்கெல்லாம் குஷியாயிரும். இப்ப என்ன பசியாயிரா? என்னத்தை வீழ்த்தீங்க? திமுக எஸ்சி சேர இணைக்கிறதுக்கு தாம்பூலத்தோட காத்துக்கிறீங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையே பார்ப்பன ஜெயலலிதாவை ஏற்றி வச்சு அம்மா அம்மான்னு கும்மா குப்புறம் வந்து கிடக்குறீங்க. என்ன எவன் காலிலும் விழாதே, நீ யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு எவனும் அடிமை இல்லை என்று முழங்கிய புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியிலே நீ எவனுக்கும் அடிமையாக இருக்காதே. மனிதனில் எவனும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை, எவன் காலிலும் எதற்காகவும் விழாதே, எவனுக்காகவும் கைகட்டாதே, எவனுக்காகவும் மண்டியிடாதே, எவன் முன்பும் தலை குனியாதே என்று போதித்த பெரும் மகன் ஐயா பெரியார் அவர்களின் சுயமரியாதை இயக்கத்தின் வழிவந்தவர்கள் குப்புற குப்புற விழுகிறார்களே, மீசை முடி மண்ணை நக்கும் அளவிற்கு விழுகிறார்களே. ஏன்? ஏன்? பதவி, பதவி சுகம், பதவி சுகம். எவன் தாலி எங்கிருத்தாலும், எவன் குடும்பம் எந்த கேடு கட்டாலும், எவன் பிள்ளை எக்கேடு கட்டாலும், எவன் எப்படி போனாலும் எனக்கு வேண்டியது பதவி, பணம், புகழ் என்று வாழ்கிற இந்த முழுத்து புழுத்து போன நாய்களால்தான் என் இனம் இந்த நடுத்தருவில் வந்து நிற்கிறது. காங்கிரஸை வீழ்த்தணும், காங்கிரஸை வீழ்த்தணும். காங்கிரஸை வீழ்த்தவே வேண்டாம், காங்கிரஸை வீழ்த்தவே வேண்டாம், அதை எதிர்க்கவே வேண்டாம். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த இரண்டு அரசியல் கட்சிகள், இந்த திராவிட அரசியல் கட்சிகள் என்ற பன்னிகளை உறிஞ்சி கொடுக்கிற உண்மையாகத்தான் இந்த மண்ணிலே காங்கிரஸ் இருக்கிறது. இந்த இருவரும் இயக்கங்களை வீழ்த்தாதவரை என் இனத்திற்கு சத்தியமாக விடுதலை இல்லை. எழுதி தமிழன் சாதி தமிழனாக, மத தமிழனாக, கட்சி தமிழனாக சிதைந்து கிடக்கும் வரை அவனுக்கு ஒருபோதும் விடுதலை இல்லை. இதையும் எழுதி வைத்துக் கொள்ளும். மறக்க வேண்டும், உறுதியாக மறக்க வேண்டும். நான் இந்த சாதிக்காரன் என்பதில் எனக்கு பெருமை இல்லை, நான் இந்த மதத்தைச் சேர்ந்தவன் என்பது எனக்கான அடையாளம் இல்லை. தமிழன் தான் சாதியாக இருக்கிறான், தமிழன் தான் மதமாக இருக்கிறான். சாதி இனமாகாது, மதம் இனமாகாது. தமிழன் என்பது மட்டும்தான் எனது அடையாளம். தமிழன் என்கிற தேசிய அடையாளம் தான் என் பெருமைக்குரிய அடையாளம் என்று என்றைக்கு தமிழன் உணர்கிறானோ அன்றைக்குத்தான் இந்த இனம் விடுதலை அடையும். இன உணர்வு என்பது என்ன? பசி உறக்கம் போன்ற ஒன்று. தாயின் மாரில் பால் குடிக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் எப்படி தாயின் மீது பற்று இருக்குமோ அப்படி தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் இருக்க வேண்டிய ஒன்றுதான் இன உணர்வு. என் இரு கரங்களையும் கட்டி, என் காலையும் கட்டி, என்னை ஒரு மரத்திலே இரு கட்டி வைத்துவிட்டு என் கண்முன்னே என் ஆத்தாள் அப்பன் என் அக்கா தங்கச்சியை வெட்டிக் கொள்கிற போது என்னையும் அறியாமல் என் கண்களில் நீர் கசிந்து வருமே. அந்த கண்ணீர் துளி.